முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி 4 மண்டலங்களில் பணிபுரியும் 1671 தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி, சட்டை, சேலை ஆகிய நலத்திட்ட உதவிகளை நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் TPM Mydeen Khan வழங்கினார். நிகழ்ச்சியில் மேயர் PM Saravanan, துணை மேயர் KR Raju, கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் பேச்சு பாண்டியன், சித்திக், மாவட்ட அவைத்தலைவர் முருகன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் SV Suresh, Dharman, Girijakumar, Perur செயலாளர் செல்வபாபு, மேலப்பாளையம் பகுதிச் செயலாளர் துபாய் சாகுல், மாவட்ட முன்னாள் பொருளாளர் அருண்குமார், மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதிஜா இக்லாம் பாசிலா, மாநகர பொருளாளர் பூக்கடை அண்ணாதுரை, சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாவட்ட தலைவர் முகமது அலி, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மீரான் மைதீன், மிக்கேல், சபி அகமது, கவுன்சிலர்கள் சுந்தர், நித்யபாலையா, சபி அமீர் பாத்து, பேச்சியம்மாள், சகாய ஜூலியட் மேரி, சுப்புலட்சுமி, சின்னத்தாய், ராஜேஸ்வரி, முன்னாள் கவுன்சிலர்கள் பாலன் என்ற ராஜா, ராஜகுமாரி, நவநீதன், ரேவதி அசோக், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, கவிஞர் மூர்த்தி, வட்டச் செயலாளர்கள் ஜெயின் ஹுசேன், மணிகண்டன், இசக்கி, மேகை செல்வம், வேல்முருகன், பெர்க்மான் பாஸ்கர், சிந்து முருகன், அருள் சுந்தர்ராஜன், ஆறுமுக பாண்டியன், மாரிமுத்து உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.